இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் கறி வைக்க போகிறேன். அதுக்கு தான் இந்த இவ்வளோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பெருஞ்சீரகம், இப்படிப்பட்ட கடுகு போட மாட்டேன் நான், இப்படிப்பட்ட ஐட்டங்கள் தான் போடுவேன். கொஞ்சம் உள்ள பெருஞ்சீரகம் கடுகுக்கு பதிலாக. பட்டை, ரெண்டு மூணு ஏலக்காய், அவ்வளோதான். இவ்வளவும் பொரிஞ்சதுக்கப்புறமா பச்சை மிளகு, அப்புறமா பெரிய உள்ளி போட்டு ஒரு கிண்டு கிண்டி இது நல்லா வசக்கணும். நல்லா கொஞ்சம் சோக்கிற மாதிரி வரணும். கொஞ்சம் உப்பு போட்டு வசக்கிட்டோன்னா சீக்கிரமாக உள்ளி வெந்துடும். ஒரே ஒரு தக்காளி தான், நான் ரொம்ப தக்காளி சேர்க்க மாட்டேன் இறைச்சிக்கு. அதனால் ஒரே ஒரு குட்டி தக்காளியை வெட்டி அதையும் சேர்த்து நல்லா வசக்க வேண்டியது.
நீ நிறைய தக்காளி போடுவியா?
கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் போட்டு நல்லா கிண்டி கொஞ்சம் அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடையெல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் கிண்டணும். கொஞ்சோண்டு நல்ல மிளகு பொடி, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு மிளகு பொடி, கொஞ்சோண்டு பேபி சிக்கன் பொடி. இதுதான் அதிகமாக நான் யூஸ் பண்ணுவேன் எல்லாத்துக்குமே, பேபி தான். எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அந்த இறைச்சி பொடி, மிளகு பொடி, நல்ல மிளகு பொடி எல்லாம் போட்டோம்ல, அதெல்லாம் நல்லா ஒரு கிண்டு கிண்டி எடுக்கணும். இனி கொஞ்சோண்டு இந்த சிக்கனை போட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்ட வேண்டியதுதான். 5 நிமிஷம் ஆயிட்டா? இப்போ இறைச்சி அப்படியே நல்லா வெந்துடுச்சு. இனி இதுக்கு கூட என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் உள்ள தேங்காய் பால், தேங்காய் பாலை ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணி இன்னும் ஒரு 10 நிமிஷம்தான், அதுக்குள்ளாடி இறைச்சி கறி ரெடி ஆயிரும்.
முங்கோடு.
இறைச்சி கறி ரெடி. இனி கொஞ்சோல கருவேப்பிலையை தூவி இறக்கிற வேண்டியதான். எங்கள் வீட்டில் மல்லி இலை இல்லை, அதனால் கருவேப்பிலை மட்டும்தான் போட்டிருக்கேன். இறைச்சியும் நல்லா வெந்துட்டு தெரியுதா? எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் இறைச்சி கறி வச்சுருக்கேன். Okay, bye.